நோய் ஏற்பட்டால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், அதாவது இதுக்குரிய ட்ரீட்மெண்ட், அதாவது மருத்துவமாக என்ன செய்ய வேண்டும்? பெரும்பாலானவர்களுக்கு ஒன்றுமே தேவையில்லை, வீட்டில் சும்மா இருந்தால் போதும். சில கொஞ்சம் பெனடோலை குடித்துக் கொண்டு வீட்டில் இருந்தால் போதும். ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் நிலைமை அவ்வாறல்ல. நீங்கள் நோய் ஏற்பட்டால் நீங்கள் வைத்தியசாலை கொண்டு செல்லப்படுவீர்கள். ஆனால் ஏனைய நாடுகளில் பெரும்பாலான நோயாளிகள், 100க்கு 99% நோயாளிகள் வீட்டிலேயே இருக்க சொல்லப்படுவார்கள். இனி இது அப்படி வீட்டில் இருந்து நீங்கள் நோயாளியாக இருந்தால் உங்களுக்கு அல்லது சந்தேகத்துக்குரிய விடயங்கள் இருந்தால், அதாவது தடிமனோ காய்ச்சலோ அல்லது உடம்பு வலியோ அல்லது மனம் சுவை தெரியாத தன்மையோ இருந்தால் உங்களுக்கு COVID-19 இருக்கலாம். அப்படி இருந்தால் நீங்கள் மற்றைய மக்களுக்கும் நாட்டுக்கும் செய்யக்கூடிய சேவை என்னவெனில், நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கொள்வதுதான் உண்மையான சேவை. அப்படி டெஸ்ட் பண்ணி கொண்டால் உங்களுடன் சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்று கண்டுபிடித்து அவர்களையும் டெஸ்ட் பண்ணலாம். அவர்களை அந்த உங்களுடன் சம்பந்தப்பட்டவர்களை குவாரண்டைன் பண்ண முடியும். அப்படி நோய் அறிகுறிகள் இருப்பவர்கள் சில விடயங்களை கையாளலாம். முதலாவதாக இதற்கென்று குறிப்பிட்ட மருந்து ஒன்று கிடையாது. டெக்ஸாமெத்தசோன் என்று சொல்லக்கூடிய மருந்து எங்களது உடம்பில் ஆக்சிஜன் குறைந்தால் மாத்திரம்தான் அது பாவிக்கப்படும். அவ்வாறு ஆக்சிஜன் குறைபடையாதவர்கள் அதனை பாவிப்பதில் எந்த பலனும் இல்லை. சில வேளை அது தீமையாகவும் இருக்கலாம். எனவே டெக்ஸாமெத்தசோனை பாவிப்பது ஒரு உடம்பில் ஆக்சிஜன் அளவு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் குறைவடைந்தால் மாத்திரம்தான் பாவிக்க வேண்டும். ஆனால் நாங்கள் அவதானிக்கின்றோம், பல்வேறு விதமான மெசேஜ்கள் மூலமும் விளம்பரங்கள் மூலமும் பல்வேறு விதமான ஒரு மூலிகை மருந்துகளும் கை மருந்துகளும் சொல்லப்படுகின்றன. சிலர் மஞ்சளை பாலில் ஊற்றி குடிக்கின்றார்கள். இவ்வாறு சிலர் சொல்கின்றார்கள் விட்டமின் சியை சாப்பிடுங்கள், ஜிங்க் டேப்லெட்டை சாப்பிடுகின்றீர்கள் என்று சொல்கின்றார்கள். இன்னும் சிலர் பல்வேறு விதமான மருத்துவங்களை பரிந்துரை செய்கின்றார்கள். அவை எதுவுமே டெஸ்ட் பண்ணப்படாதவை, எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாதவை. நீங்கள் உதாரணமாக சொல்வோம், நீங்கள் பச்சையாக அந்த மஞ்சள் தூளை பாலில் இட்டு குடிக்கின்றீர்கள் என்றால் சில வேளை அதனாலும் கூட அதனால் பக்க விளைவுகள் ஏற்படலாம். அதே போன்று சிலர் கூடுதலாக பிளேன் டீயை குடிங்கள் என்று சொல்கிறார், இஞ்சியை குடிங்கள் என்று சொல்கின்றார்கள். இன்னும் சிலர் சுடுநீரை குடித்துக் கொண்டிருங்கள் என்றார்கள். இன்னும் சிலர் ஆவி பிடியுங்கள் என்று சொல்கின்றார்கள். இவையெல்லாம் எந்த ஆதாரமும் இல்லாத விடயங்கள். ஆவி பிடிப்பதன் மூலம் நாங்கள் ஒரு நாளும் கொரோனா வைரஸை கொல்ல முடியாது. அதாவது உங்களது தொண்டையில் அல்லது மூக்கினுள் அல்லது நுரையீரலில் உள்ள கிருமிக்கு நீங்கள் ஆவியை உள்ளே அனுப்புவதன் மூலம் அந்த கிருமியை கொல்ல வேண்டும் என்றால் அந்த கிருமி ஏற்கனவே உங்களது உடம்பில் உள்ள கலங்களினுள் சென்று களத்தின் ஒரு பகுதி, உங்களது கலங்களின் ஒரு பகுதியாக மாறிவிட்டது. அவ்வாறு அந்த வைரஸை கொல்ல வேண்டும் என்று சொன்னால் உங்களது கலங்களையும் சேர்த்து கொல்ல வேண்டும். அவ்வாறு கொள்வதாயிருந்தால் நீங்கள் கொதிக்கக்கூடிய ஒரு 100 பாகையில் கொதிக்கக்கூடிய தண்ணீரை உள்ளே அனுப்பி உங்களது நுரையீரல் கலங்களையும் சாகடித்தாலே தவிர, இல்லாவிட்டால் நீங்கள் சுடு தண்ணீரை குடித்தோ அல்லது சுடுநீர் ஆவி பிடித்தோ உங்களுக்கு இந்த கிருமியை கொல்ல முடியாது. எனவே அவற்றில் நம்பி இருப்பதில் எந்த புண்ணியமும் இல்லை. அது மாத்திரமல்ல, ஏனைய இந்த மஞ்சள், ஏனைய கரிசரக்குகள் அல்லது ஏனைய ஏதோ தேயிலை, இப்படியான விஷயங்களும் எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாமல் சொல்லப்படுகின்றன. அவற்றை நீங்கள் அளவுக்கு மீறி பாவிக்க வேண்டாம். அவற்றை அளவுக்கு மீறி பாவிப்பதில் பலன் இல்லை. அதுபோன்று விட்டமின் சி எங்களுக்கு தேவைப்படுகின்றது வைரஸ் நோய்களுக்கு எதிராக தொழிற்படுவதற்கு. அதனால் எங்களுக்கு தேவைப்படுவது 100 மில்லிகிராம். ஒரு நாளைக்கு சுமார் 100 மில்லிகிராம் தேவைப்படும். அந்த 100 மில்லிகிராம் நீங்கள் ஒரு பழம் சாப்பிட்டாலே, ஒரு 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 தோடம் பழத்தை அல்லது எலுமிச்சம் பழத்தை கொஞ்சம் சாறு பிழிந்து குடித்தாலே உங்களுக்கு தேவையான அளவு விட்டமின் சி கிடைத்துவிடும். நாங்கள் பல்வேறு விதமான பல வகைகளை சாதாரணமாக சாப்பிடுவது போன்று சாப்பிடுவது மூலம் எங்களுக்கு அது கிடைத்துவிடும். நீங்கள் ஒரு பெரிய தொகையான விட்டமின் சி, உதாரணமாக சில இடங்களில் பரிந்துரைக்கப்பட்டது 500 மில்லிகிராம் விட்டமின் சி 2 முறை எடுக்கும்படி, அப்படி எடுப்பதில் எந்த பலனும் கிடைக்காது. நீங்கள் 1000 மில்லிகிராம் விட்டமின் சியை ஒரு நாளைக்கு குடித்தால் அதில் 100 மில்லிகிராம் உடம்பில் பாவனைக்கு எடுக்கப்படும். ஏனைய எஞ்சியுள்ள விட்டமின் சி உங்களது சிறுநீர் மூலம் வெளியே செல்லும். அதே போன்றுதான் நீங்கள் மேலதிகமாக விட்டமின்களை பாவிப்பதிலும் எந்த புண்ணியமும் கிடையாது. அதே போன்று ஜிங்க் பற்றி பரவலாக கதைக்கப்படுகின்றது. அந்த ஜிங்க் என்று சொல்லக்கூடிய மினரல் இது எங்களுக்கு பல்வேறு விதமான உணவு பதார்த்தங்களில் தாராளமாக கிடைக்கின்றது. ஜிங்க் குறைபாடு எமது சமூகங்களில் அவதானிக்கப்படவில்லை. எனவே ஜிங்க் எடுப்பதில் நன்மை இல்லை என்று நான் கருதுகின்றேன். அவ்வாறு நாங்கள் இங்கு இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் யாருக்குமே அவ்வாறு எடுக்கும்படி சொல்வதும் இல்லை, யாருக்கும் நோயாளிகளுக்கு கூட நாங்கள் கொடுப்பதும் இல்லை. அடுத்ததாக விட்டமின் டி. இந்த விட்டமின் டி குறைவாக இருப்பவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும், வைரஸ் நோய்களை எதிர்க்கக்கூடிய சக்தி கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் இந்த COVID-19 நோயை இது தடுக்குமா அல்லது COVID-19 ஏற்பட்டவர்களை விட்டமின் டி குணப்படுத்துமா என்று கேட்டால் அதற்கு எங்களிடம் பதில் இல்லை. அதாவது அதற்குரிய சரியான முறையில் பரிசோதனைகள் செய்யப்படவில்லை. அதாவது நாங்கள் சொல்லுவோம், அந்த நீங்கள் இந்த டெக்ஸமெத்தசோன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த மருந்து பரிசோதனை செய்து கண்டுபிடிக்கப்பட்டு சொல்வதற்கு எத்தனையோ மாதங்கள் எடுத்தன. அவை நாங்கள் சொல்லுவோம் டபுள் பிளைண்ட் கண்ட்ரோல் ட்ரையல்ஸ் என்று, அதாவது சுமார் 20,000க்கும் மேற்பட்ட நோயாளிகளுக்கு பாவிக்கப்பட்டது. அதுவும் எப்படி என்றால் ஒரு பகுதியினருக்கு அது என்ன மருந்து என்று யாருக்குமே தெரியாமல் டம்மி டேப்லெட்ஸ் கொடுக்கப்பட்டு இன்னொரு பகுதியினருக்கு உண்மையான டேப்லெட் கொடுக்கப்பட்டு அவை இரண்டும் சரியான முறையில் பரிசோதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட அப்படி இரண்டு குரூப்பையும் எடுக்கும்போது சுமார் 40,000 நோயாளிகளுக்கு அவ்வாறு பாவிக்கப்பட்டு அதன் பின்னர் தான் முடிவெடுக்கப்பட்டது டெக்ஸமெத்சோன் பாவிப்பவர்களுக்கு மரண வீதம் குறைவாகவும் அந்த டம்மி டேப்லெட்டை எடுக்கக்கூடியவர்களுக்கு மரண வீதம் கூடுதலாகவும் காணப்படுகின்றது என்று நிச்சயமாக நிரூபிக்கப்பட்ட பின்னர் தான் அது பரிந்துரைக்கப்பட்டது. அவ்வாறு பரிந்துரைக்கப்படும் அளவுக்கு விட்டமின் டிக்கு எங்களுக்கு ஆதாரம் கிடையாது. ஆனால் பல்வேறு ஏற்கனவே செய்யப்பட்ட ஆராய்ச்சிகள் மூலம் எங்களுக்கு தெரிய வருகின்றது விட்டமின் டி குறைபாடு இருப்பவர்களுக்கு வைரஸ் நோய்கள் ஏற்படுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் கூட இருக்கின்றது என்பது. எனவே அந்த அடிப்படையில் விட்டமின் டியை நாங்கள் எடுக்கலாம். ஆனால் இலங்கையை பொறுத்தவரையும் தேவையான அளவுக்கு சூரிய வெளிச்சம் இருக்கின்றது. நாங்கள் தற்போது வெளியே செல்ல தேவையில்லாவிட்டால் எங்களது தோட்டத்தில் கொஞ்சம் வேலை செய்யலாம், முற்றத்தில் இருக்கலாம். இப்படி நீங்கள் கொஞ்சம் உடம்பில் சூரிய வெளிச்சம் படும்படி வெளியே இருந்தால் அது உங்களுக்கு விட்டமின் டி கிடைப்பது மாத்திரமல்ல, உடம்புக்கு வேறு நன்மைகள் பலவும் கிடைக்கலாம். எங்களுக்கு அதை பற்றி சில விவரங்கள் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இறைவன் ஏன் எங்களுக்கு சூரிய வெளிச்சத்தின் மூலம் அதை தந்திருக்கின்றான், அதை நீங்கள் சாப்பாட்டில் எடுங்கள் சொல்லாமல் ஏன் சூரிய வெளிச்சம் மூலம் தந்திருக்கின்றான் என்று நாங்கள் யோசிக்க வேண்டும். எனவே அதில் வேறு நன்மைகளும் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நீங்கள் சூரிய வெளிச்சத்தில் வெளியே இருக்கும்போது உங்களது மனசுக்கு ஒரு தெம்பு ஏற்படும். அதன் மூலம் நீங்கள் மனதளவில் நோயாளி ஆகாமல் உங்களை பாதுகாத்துக் கொள்ள அது உதவி செய்யும். எனவே முடிந்த அளவு நாங்கள் விட்டமின் டியை நாங்கள் சூரிய வெளிச்சத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முயற்சி செய்வோம். அப்படி இல்லாவிட்டால் நீங்கள் ஒரு நாளைக்கு 1000 முதல் 2000 யூனிட், அது மில்லிகிராமில் மைக்ரோகிராமில், அதாவது பார்த்தீர்கள் என்றால் கிட்டத்தட்ட 25 மைக்ரோகிராம், அதாவது மைக்ரோகிராம் என்பது ஒரு மில்லிகிராமில் 1000த்தில் ஒரு பகுதி, மிக மிகச் சிறிய அளவு விட்டமின் டியை நீங்கள் எடுக்கலாம், தினமும் எடுக்கலாம். இந்த கொரோனா வைரஸ் தொற்று காலத்தில் அதை அவ்வாறு நாங்கள் போதிய அளவு சூரிய வெளிச்சம், அதாவது சூரிய வெளிச்சம் என்று சொல்லும்போது காலையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு மதிய நேரம் வரைக்கும் உள்ள சூரியனில் எமது உடம்பில் ஒரு 40% குறைந்த ஒரு மணித்தியாலம் இருந்தோம் என்றால் எங்களுக்கு தேவையான விட்டமின் டி கிடைக்கும். அதாவது எங்களது அந்த உடம்பு முழுக்க மறைக்கப்பட்டு நாங்கள் சூரிய வெளிச்சத்தில் இருந்தால் அதில் புண்ணியம் இல்லை. எனவே நாங்கள் சரியான முறையில் எங்களது கைகளோ முகம், கை போன்ற பகுதிகள் ஓரளவுக்கு சூரிய வெளிச்சத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் நாங்கள் விட்டமின் டி எடுப்பது நல்லது. நாங்கள் சில இலங்கையில் செய்த சில ஆராய்ச்சிகளில் முக்கியமாக முஸ்லிம் பெண்களுக்கு எங்களது ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்ட நபர்களில் 85% வீதமானவர்களுக்கு விட்டமின் டி குறைபாடு காணப்பட்டது. முக்கியமாக அதற்கு எமது உடுப்பு காரணமாக இருக்கலாம். எனவே அப்படியானவர்கள் விட்டமின் டியை எடுப்பது சிறந்தது. சுமார் 2000 யூனிட் எடுக்கலாம்.
ஒரு 4000 யூனிட் வரை ஒரு நாளைக்கு எடுத்தால் கூட தப்பில்லை. ஏனெனில் விட்டமின் டி தினமும் 4000 யூனிட் எடுத்தாலும் கூட அது கூடுதலாக, அதாவது உடம்பில் விட்டமின் டி கூடி நோயை ஏற்படுத்த மாட்டாது. என்று விட்டமின் டி ஒரு பெருமளவு எடுத்தால் கூட அந்த டாக்ஸிசிட்டி என்று சொல்லுவோம், அந்த டாக்ஸிசிட்டி அளவுக்கு செல்ல மாட்டாது. ஆனால் 4000 யூனிட்டுக்கு மேல் நீங்கள் எடுக்கக்கூடாது. அதற்கு மேல் சென்றால் சில வேளை அந்த டாக்ஸிசிட்டி ஏற்படலாம். எனவே அது ஒரு விடயம். இங்கு நான் இப்ப ஒரு சாராம்சமாக சொல்வதாக இருந்தால், நீங்கள் அந்த தேவையில்லாமல் மக்கள் எல்லோரும் சொல்கின்ற எல்லா விதமான மூலிகைகளையும் எல்லா விதமான அந்த ரசாயன பதார்த்தங்களையும் அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கை மருந்துகளையும் பாவிக்க வேண்டாம். ஏனெனில் அவை கை மருந்துகள் என்று பக்க விளைவு இல்லாதவை அல்ல, அவற்றிலும் பக்க விளைவுகள் ஏற்படும். அடுத்ததாக அவை எந்த விதத்திலும் நிரூபிக்கப்பட்ட விடயங்களும் அல்ல. இவை சாதாரணமாக வாட்ஸ்அப்புகளில் பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கு. சிலர் இவை வியாபாரமாக செய்கின்றார்கள். அடுத்ததாக விட்டமின் சி எடுப்பதில் மேலே வேணுமென்றால் நீங்கள் 100 அல்லது 200 மில்லிகிராம் எடுக்கலாம். அதற்கு மேல் எடுப்பதில் எந்த பலனும் இல்லை. அல்லது பல வகைகளை சாப்பிட்டாலே போதும். அடுத்ததாக ஜிங்க் எடுப்பதிலும் பெரிய பெரிய பலன் ஒன்று கிடைக்க மாட்டாது. அடுத்ததாக விட்டமின் டி எடுப்பதில் ஒரு பலன் இருக்கலாம். அது முக்கியமாக நோய் ஏற்பட்ட பின்னர் அல்ல, நோய் ஏற்பட முன்னர் பாவிப்பதன் மூலம் பலன் இருக்கலாம். அடுத்ததாக நான் மிக மிக முக்கியமான இன்னொரு விடயத்தை கூற வேண்டும். இதில் மிக கவனமாக அவதானித்துக் கொள்ளுங்கள். கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தையும் தேனையும் சவுதியில் உள்ள மதீனா யூனிவர்சிட்டியில் ரிசர்ச் ஒன்று செய்திருந்தார்கள். அது அந்த நாங்கள் யூகேயில் அந்த டெக்ஸாமெத்தசோனுக்கு இங்கு செய்யப்பட்ட ரிசர்ச் அளவுக்கு துல்லியமாக செய்யப்படவில்லை. அது சரியான முறைப்படி செய்யப்பட்டது என்று ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. ஆனால் ஓரளவுக்கு செய்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் அவர்கள் காட்டியிருந்தார்கள், இந்த கொரோனா தொற்று ஏற்பட்டவர்களுக்கு கருஞ்சீரகம், அதாவது கருஞ்சீரக சீட்ஸ், அதாவது விதை, அதில் 2 கிராம், அதாவது 2 கிராம் என்று சொல்லும்போது ஒரு தேக்கரண்டி அளவுக்கு வரும். அளவை ஒரு நாளைக்கு 4 முதல் 5 நேரங்கள் எடுப்பதோடு தேன் பானி 5 மில்லி லிட்டர் ஒரு தேக்கரண்டி 2 நேரமும் கொடுத்திருந்தார்கள். அப்படி அந்த மருந்தை எடுத்தவர்கள், அதாவது கருஞ்சீரகத்தையும் தேனையும் பாவித்தவர்கள் விரைவாக குணமடைந்ததை அவர்கள் அவதானித்திருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலும் ஹதீஸ்களில் தெளிவாக இருக்கின்ற விடயத்தையும் கருத்தில் கொண்டு நான் வளமையாக எல்லோருக்கும் சொல்வதுண்டு, நீங்கள் தடிமன், தும்மல் அல்லது ஏதோ ஒரு வைரஸ் தொற்றுக்குரிய அறிகுறி இருந்தால் நீங்கள் உடனடியாக கருஞ்சீரகத்தை எடுப்பது சிறந்தது. கருஞ்சீரகத்தை கிரைண்டர் ஒன்றின் மூலம் அரைத்து எடுத்து தூளாக்கி எடுப்பது நல்லது. அதில் அப்படி தூளாக்கினால் நீங்கள் ஒரு தேக்கரண்டியில் போடும் போது ஒரு அரை தேக்கரண்டி போதுமாக இருக்கும். சுமார் 2 கிராம்கள் வரும்.
அதோடு அதனை 4 நேரம் அல்லது 5 நேரம் பாவிக்கலாம் நீங்கள். அதே போன்று தேன் பானியை 5 மில்லி லிட்டர், அதாவது ஒரு தேக்கரண்டி 2 நேரம் பாவிக்கலாம். அதனை 5 நாட்கள் தான் பாவிக்க வேண்டும். நீங்கள் 5 நாட்களுக்கு மேல் தொடர்ச்சியாக இவ்வாறு பாவித்துக் கொண்டிருக்க வேண்டாம். ஏனெனில் அவற்றிலும் சில பக்க விளைவுகள் கூடுதலான அளவில் எடுக்கும் போது ஏற்படலாம்.